நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு விசேட நேரலையினூடாக இணைந்திருக்கின்றோம். கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலிருந்து இந்த நேரலையை தந்திருக்கின்றோம். குறிப்பாக கல்முனை முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலிலே புதிய நிர்வாகம் வந்த பிற்பாடு தனவந்தர்களுடைய அந்த உதவியோடு இப்பொழுது பள்ளிவாசல் வளாகம், அதுபோல பள்ளிவாசல் புனரமைக்கின்ற வேலைகள் இப்பொழுது இரவு பகலாக மேற்கொள்ளப்பட்டு வருவதை எங்களால் காண முடிகிறது. அது சம்பந்தமான நேரலையை தான் நாங்கள் இப்பொழுது தரப்போகின்றோம். பள்ளிவாசலுடைய முன் சுவர்கள் இப்பொழுது பூர்ணமாக பெயிண்ட் பண்ணப்பட்டு வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது. அதுபோல உள்ளே வேலையாட்கள் இரவு பகலாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்குரிய நிதியினை ஊர் மக்கள் அதுபோல தனவந்தர்கள் இணைந்து வழங்கியிருக்கின்றார்கள். ஊர் மக்களுடைய அந்த உதவியோடு ஒத்தாசையோடும் இந்த நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரலையை நாங்கள் இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். ஊர் மக்கள் இணைந்து இந்த பள்ளிவாசலுடைய சுத்திகரிப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மின் விளக்குகள் பளீரென இப்பொழுது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பார்த்தால் தெரியும், மின் விளக்குகள் இப்பொழுது போடப்பட்டு கொண்டிருக்கிறது. சில மின் விளக்குகள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. பள்ளிவாசலின் சுற்றுப்புறங்களிலே இருக்கின்ற விளக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பள்ளிவாசலுடைய வெளி தோற்றம் தான் இது. இந்த தென்னை மரங்கள் நாட்டப்பட்டிருக்கின்ற இந்த இடத்திலே இப்பொழுது சுத்திகரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. ஊர் மக்கள் இணைந்து இந்த செயற்பாடுகளை செவ்வனே செய்து வருகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. பலரும் அபிலாஷையாக இருந்த இந்த செயற்பாடுகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது எமது கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலை இப்பொழுது சுற்றி வர வெளிப்புற சூழலை நாங்கள் இப்பொழுது நேரலையாக தந்து கொண்டிருக்கின்றோம். பள்ளிவாசல் உட்புறத்திலும் சில வேலைகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பள்ளிவாசல் பூர்ணமாக அழகுபடுத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள், பூர்வாங்க ஏற்பாடுகள் எமது ஊர் மக்கள், அதுபோல அமைப்புகள், அதுபோல தனவந்தர்களுடைய அந்த உதவிகளோடு இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுதோ நேரலையாக இதனை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம்.
பள்ளிவாசலுடைய சுற்றுச்சூழல்கள் சூழல்கள் முற்றுமுழுதாக புனர்நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது. இரவு பகலாக இந்த அயராத முயற்சியோடு ஊர் மக்கள், அதுபோல தனவந்தவர்கள், நலன் விரும்பிகள் அனைவருமே இணைந்து இந்த செயற்பாடுகளிலே முன்னெடுத்து வருகின்றார்கள். பள்ளிவாசலுடைய சுற்றுச்சுற வெளிப்புற சூழல்கள் மிகவும் அழகாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. உட்புற சுவர்கள், வெளிப்புற சுவர்கள் எல்லாம் பூரணமாக வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது, பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் நாங்கள் இப்பொழுது நேரலையாக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஊரினுடைய அழகு என்பது ஒரு பள்ளிவாசலில் தங்கியிருப்பதை நாங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கு. இந்த பள்ளிவாசல் முற்றுமுழுதாக இப்பொழுது புனரமைக்கப்பட்டு அதுபோல சுற்றி வர மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு வருகிறது. இப்பொழுது மின் விளக்கு பொருத்தப்பட்டு வருகிறது. அதுபோல ஏனைய வேலைகளும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெயிண்ட் வேலைகள், அதுபோல வெளிப்புறத்திலே மின் விளக்குகள் பொருத்துகின்ற வேலைகள், அதுபோல பள்ளிவாசலுடைய வெளிப்புறத்திலே கட்டிடத்திலே மின் விளக்குகள் பொருத்துகின்ற வேலைகள், அதுபோல பள்ளிவாசல் உட்புறத்திலே மின்விசிறிகள் இயங்காமல் இருக்கின்ற மின்விசிறிகள், அதுபோல மின் விளக்குகளை பொருத்துகின்ற வேலைகளும் செய்யப்பட்டு வருகிறதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் பள்ளிவாசலுடைய உட்புறத்திலே நாங்கள் சென்று பார்க்கலாம். எவ்வாறு அழகாக இது காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது என்று பார்க்கலாம். அனைத்து மின் விளக்குகளும் இப்பொழுது ஒளிந்து கொண்டிருக்கிறது. மிகவும் அழகாக தெளிவாக இருக்கிறது இந்த காட்சிகள். மனதுக்கு ஒரு பூரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலுடைய அழகு மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பம். இந்த அழகினை பார்க்கும்போது மிகவும் பூரிப்பாகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இப்பொழுது முன்புறத்துக்கு நாங்கள் செல்லலாம் என்று நினைக்கின்றோம். முன்புறத்திலே பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, மின் விளக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது.
அந்த புதிய நிர்வாக தெரிவின் பிற்பாடு இந்த ஊர் மக்கள் சந்தோஷமாக வருகை தந்து இந்த பள்ளிவாசலுக்குரிய அந்த தேவைகளை, என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்று கேட்டு அறிந்து அதனுடைய வேலைகளை தாங்களே முன்னின்று செய்வதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களை முன்வந்து பண உதவிகள் சரி, அவருடைய உடல் உழைப்புகள் சரி இப்பொழுது செய்து கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. பள்ளிவாசலுடைய வெளிப்புறத்திலே முன்புற தோற்றம் இது. அதைத்தான் நாங்கள் இப்பொழுது நேரலையாக தரப்போகின்றோம். பள்ளிவாசல் மெயின் வீதியோடு இணைந்திருக்கின்ற தோற்றம் இதுதான். இந்த தோட்டத்திலே மிகவும் அழகான முறையிலே மின் விளக்குகள், சிறிய சிறிய மின் விளக்குகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறது. மரங்களிலே பொருத்தப்பட்டு இப்பொழுது அது தெளிவான முறையிலே காட்சியளித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். பள்ளிவாசலுடைய முன் தோற்றம் இது. ஒரு ஊரினுடைய அழகை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அந்த பள்ளிவாசலுடைய அந்த முகத்தோற்றத்தை பார்த்தாலே புரியும் இந்த ஊர் எவ்வாறு அழகாக இருக்கிறது, இந்த ஊரில் உள்ள மக்கள் எவ்வாறு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது பள்ளிவாசலுடைய முன்புறத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இந்த பள்ளிவாசலுடைய முன்புற தோற்றம் இதுதான். மிகவும் ரம்மியமான முறையிலே வர்ண மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு அது காட்சி தருவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. பள்ளிவாசலுடைய சுற்றுப்புற சுவர்கள் மிகவும் அழகான முறையிலே, நேர்த்தியான முறையிலே வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது. இரவு பகலாக ஊர் மக்கள் ஒன்றிணைந்து இந்த பள்ளிவாசலை அழகுபடுத்துகின்ற அந்த வேலைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நாங்கள் இப்பொழுது கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அதனுடைய நேரலையை இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். பள்ளிவாசல் வீதிக்கு நாங்கள் செல்கின்றோம். வீதி பக்கமாக இருக்கின்ற தோற்றம் எவ்வாறு இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் இப்பொழுது நேரலையாக திறப்புகின்றோம். இதுதான் பள்ளிவாசல் வீதி. இந்த பள்ளிவாசல் வீதியினுடைய அந்த வீதிப்புறமாக இருக்கின்ற அந்த தோற்றம் இதுதான் பள்ளிவாசலுடைய தோற்றம், அழகான தோற்றம்.
இது பள்ளிவாசல் வீதி பக்கமாக இருக்கின்ற தோற்றம். இந்த தோற்றத்திலிருந்து பார்க்கும்போது எவ்வாறு இந்த பள்ளிவாசல் அழகாக காட்சி அளிக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலே இந்த பள்ளிவாசலுக்கான இந்த பெயிண்ட் இன்னும் பூர்ணமாக பூர்த்தி செய்யப்படவில்லை. ஆனால் இரவு பகலாக பொதுமக்கள் இணைந்து எல்லோரும் பள்ளிவாசலுடைய அந்த அழகினை மிக விரைவாக நாங்கள் ரசிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கிலே இவர்கள் இதனை செய்து கொண்டிருக்கின்ற விடயமாக இருக்கிறது. அதனைத்தான் நாங்கள் இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் ரம்மியமான காட்சி. இரவு வேளையிலே இந்த நேரத்திலே இந்த பள்ளிவாசலுடைய அழகு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா ஊருக்கும் முன்மாதிரியான ஒரு பள்ளிவாசலாக இது அமைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கிலே, நல்ல சிந்தனையிலே இப்பொழுது பொதுமக்கள் இணைந்து இந்த பள்ளிவாசலை அழகுபடுத்துகின்ற வேலையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பள்ளிவாசலை பார்த்து ஏனைய ஊர்களும் இவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கமும் இருக்கிறது. இது மெயின் வீதி பக்கமாக இருக்கின்ற தோற்றம். பள்ளிவாசலுடைய பிரதான வீதியினுள் பக்கமாக இருக்கின்ற தோற்றம் தான் இது. கல்முனை முஹ்யித்தீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் முன்புற தோற்றம், மெயின்புறத்திலே இருக்கின்ற அந்த தோற்றத்தினை நாங்கள் இப்பொழுது நேரலையாக தந்து கொண்டிருக்கின்றோம். பள்ளிவாசலினுடைய உட்புற சுவர்கள், அதுபோல வெளிப்புற சுவர்கள் எல்லாம் வண்ணம் பூசுவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. இன்னும் அதனுடைய முற்றுமுழுதான வேலைகள் முடிவடையவில்லை. இரவு பகலாக மக்கள் இணைந்து இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முன்புற சுவர்கள், உட்புற சுவர்கள் எல்லாம் வண்ணம் பூசப்பட்டு முற்றுமுழுதாக அவருடைய வேலைகள் முடிவடைந்திருக்கிறது. எமது அஷ்ரப் ஞாபாத்த வைத்தியசாலை அதன் முன்பாக இருக்கின்ற தோற்றம் தான் இது.
கல்முனை அஷ்ரஃப் ஞாபகார்த்த வைத்தியசாலை முன்பாக இருக்கின்ற பள்ளிவாசலுடைய தோற்றம். சரி, இந்த அளவிலே நாங்கள் இந்த விசேட நேரலையினை முடித்துக் கொள்வதற்கும் நாங்கள் தயாராகின்றோம். இதுவரையும் நாங்கள் இணைந்திருந்து தந்தது கல்முனை முஹ்யித்தீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலிருந்து நாங்கள் நேரலையாக தந்திருந்தோம். இரவு பகலாக மக்கள் ஒன்றிணைந்து இந்த பள்ளிவாசலை அழகுபடுத்துகின்ற வேலையிலே இப்பொழுது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய நேரடி காட்சிகளை நாங்கள் இப்பொழுது தந்திருந்தோம். பள்ளிவாசலுடைய அந்த முற்புற தோற்றம், எமது பிரதான வீதிக்கு அண்மித்த கல்முனை அஷ்ரஃப் ஞாபகார்த்த வைத்தியசாலை அமைந்திருக்கின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற தோற்றம் தான் இந்த தோற்றம். நாங்கள் இப்பொழுது பிரதான வீதியை அண்மித்து வந்து கல்முனை அஷ்ரஃப் ஞாபக வைத்தியசாலை பக்கமாக வந்து இப்பொழுது பள்ளிக்குள்ளே மீண்டும் நாங்கள் பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்திருக்கின்றோம்.
ஊர் மக்கள் ஒன்றிணைந்து இப்பொழுது இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பள்ளிவாசலினை அபிவிருத்தி செய்கின்ற, அதனை புனர் நிர்மாணம் செய்கின்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பக்கத்தால வர பாம்பு தள்ளி போகும்.
ஏற்கனவே பள்ளிவாசலிலே இருந்த நுழைவாயில் கேட் இது. இதனை இப்பொழுது வேறு இடத்துக்கு இடமாற்றுகின்ற பணிகள் ஊர் மக்களால் இணைந்து இப்பொழுது செய்யப்பட எத்தனிக்கின்றார்கள். இவ்வாறு பல வேலைகள் இந்த பள்ளிவாசலிலே, சுற்றுச்சுற சூழலிலே, அதுபோல பள்ளிவாசல் உட்பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் இப்பொழுது சார சாரையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பள்ளிவாசலை அழகுபடுத்துகின்ற பணிகளிலே ஈடுபடுவதற்கு.
சரி, இந்த அளவிலே நாங்கள் இந்த நேரலையை முடித்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். மீண்டும் மற்றொரு நேரலையிலே நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். கல்முனை முஹ்யித்தீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலினுடைய வெளிப்புற தோற்றம், அதுபோல உள்புற தோற்றங்களை அழகுபடுத்துகின்ற காட்சிகளை இதுவரைக்கும் நாங்கள் நேரலையாக தந்திருந்தோம். அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.